ஆ என்னோடய சட்டை தச்சிட்டீங்களா?
என்னம்மா? தச்சாச்சுமா.
கரெக்டாக எடுத்து வச்சிருக்கிய.
ஆமாம், எப்படி இருக்குமா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ஆ, குருவி பறக்குது பாரு, அழகா இருக்குல்ல?
பறக்குது. ஆ, நல்லாயிருக்கு.
நீ கேட்ட மாதிரியே தச்சாச்சு. சரியா?
ம்.
டிசைன் எப்படி இருக்கு?
ம், நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா? பச்சை கிளி பறக்குது.
ம், பறக்குது.
ம், அடுத்து லேஸ் மட்டும் வச்சு சிம்பிளாக நாட்டு வச்சிருக்கு.
ம். ம், சரி.
இந்த சேலை கலரில் அந்த இந்த கலர் கொடுத்துருக்கு.
ஓ, அப்படியா?
சரியா?
சரி சரி.
ஸ்டார் நெக்கா என்ன நெக்குமா?
நல்லா இருக்குமா.
தராசு நெக்கு.
என்ன எனக்கு
தராசு நெக்கு அது.
என்னென்னமா நெக்கெலாம் விற்கிறாங்க பேர்.
ஆமாம், நீங்கள் கேட்குறீல்ல, ஒரே ஃபோனை பார்த்துறது, இன்ஸ்டாகிராமு யூடியூப்னு எதையாவது பார்த்துட்டு அப்படியே அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து
ஆ. நாங்களும் ஒரே இதாக போடுறது போர் அடிக்குதுல்ல, அதனால தான்.
போகிற அடிக்க எங்கள் உசுரை வாங்குறது. இந்தாம்மா இந்த விசிறி எப்படி இருக்குது விசிறி?
சூப்பர்.
சரியா?
ம்.
சிம்பிள் சிம்பிளாக தான் தச்சிருக்கேன்.
சரி.
ஓகே,
ம்.
முளைக்கட்டுக்கு போட்டு சிங்கு சிங்குன்னு டான்ஸ் ஆடுங்க.
அசத்துவோம்.
சரியா?
டான்ஸ் ஆடுறதுக்குலாம் வேலை, கும்மி கொட்டுறதுக்கு தான் வேலை.
தன்னானே தானானே தன்னானே. அது நல்லா ஜாலியாக தானே இருக்கு.
நல்லா இருக்கு. வருஷத்தில் ஒரு நாள்.
எட்டு நாள். ஆமாம், எட்டு நாள் டான்ஸா சூப்பராக இருக்கும். எங்கள் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் முளைக்கட்டு தெரியுமா?
ம்.
சொல்லு, நம்ம ஊர் அருமை பெருமைலா சிம் அதை சொல்லு.
நம்ம ஊர் பெருமையை சொல்லவா வேணும்?
இன்னும் முளைக்கட்டு மூணு மாதம் முடிஞ்ச பாடு இல்லைல்ல.
இருக்குல்ல என்ன?
இந்த வாரம் அதிகமாக இருக்குது. அடுத்த செவ்வாய்.